பக்கத்துல ஒரு வாட்ச் கடையில கொடுத்து ஆனா அந்த வாட்சுக்கு எவ்வளவு தருவீங்க ரொம்ப பழசா இருக்கேப்பா எல்லாம் இருக்கே ஒரு அஞ்சு ரூபா தரலாம் அப்படின்னு சொன்னோடனே எடுத்துட்டு திருப்பி வந்திருக்கான் அப்பா அஞ்சு ரூபான்றாங்கப்பா அஞ்சு ரூபா வச்சுனாலும் ஒன்னும் பண்ண முடியாதுல்லப்பா நீ என்ன பண்ண ஒரு அடமான கடையில போய் இதை கொடுத்து கேட்டுப்பாரு அவன் என்ன சொல்றான்னு கேளு திருப்பி திருப்பி திப்பதுன்னு ஓடி போய் ஒரு அடமான கடையில கேட்டுருக்கான் பதினஞ்சு ரூபா தரலான்னு தம்பி திருப்பி அப்பா பதினஞ்சு ரூபா சொல்றான் பதினஞ்சு ரூபா வச்சு ஒன்னும் பண்ண முடியாது நீ என்ன பண்ண பக்கத்துல ஏதாச்சும் ஒரு மியூசியம்க்கு போய் இந்த வாட்சை காமி அப்படின்னு சொன்னான் அவன் ஓடி போய் ஒரு மியூசியமில் போய் காமிச்சு கேட்டதான் எல்லாம் பார்த்துட்டு இது வந்து ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டு வாட்ச் ஒரு தேர்ட்டி லேக்ஸ் தரலாம் திக்கு திக்குன்னு எடுத்து ஓர்டு தரலாம் முப்பது வா தரேன் டேய் இதை நான் வைக்கிறதுக்கு சொல்லலை நீ செலக்ட் பண்ற இடம் எங்க போய் இருந்தால் அவன் வேல்யூ தெரியாமல் ஒரு இடம் இந்த இடத்த செலக்ட் பண்ணாலே போதும்